தென்னிந்திய சினிமாவின் முன்னணி நடிகைகளில் ஒருவர் சமந்தா. இவர் கடந்த 2017ஆம் ஆண்டு தெலுங்கு நடிகர் நாக சைத்தன்யாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். ஆனால் 4 ஆண்டுகளுக்கு பிறகு 2021ஆம் ஆண்டு இருவரும் விவாகரத்து பெற்றனர். இதையடுத்து நாக சைத்தன்யா நடிகை சோபிதா துலிபாலாவை கடந்த ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். நடிகை சமந்தா ராஜ் நிதிமூர் இயக்கிய the family man இரண்டாம் பாகத்தில் நடித்திருந்தார். அப்போது இருவருக்கும் நட்பு ஏற்பட்டுள்ளது. கடந்த சில மாதங்களாக இருவரும் காதலிப்பதாகவும் விரைவில் திருமணம் செய்து கொள்வதாகவும் தகவல்கள் பரவின. இந்த நிலையில் இன்று கோவை ஈஷா மையத்தில் நடிகை சமந்தா மற்றும் இயக்குனர் ராஜ் ஆகியோருக்கு திருமணம் நடைபெற்றதாக தகவல்கள் வெளியாகின. இதனிடையே இயக்குனர் ராஜுடனான திருமணத்தை நடிகை சமந்தா போட்டோ வெளியிட்டுள்ளார். இயக்குனர் ராஜ் நிதிமூர் பல்வேறு பாலிவுட் திரைப்படங்கள் மற்றும் இணையத் தொடர்களை இயக்கி தயாரித்துள்ளார். சமீபத்தில் the family man மூன்றாவது பாகம் வெளியாகி வரவேற்பை பெற்றது. ராஜ் நிதிமூர் இயக்கிய the family man இரண்டாம் பாகத்தில் நடித்திருந்தார்.